மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் 9ஆம் தேதி கோவையில் தொடங்கப்படும். முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை வருகின்ற 9ஆம் தேதி கோவையில் தொடங்கி வைக்க உள்ளதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூறினார். முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேற்று சென்னை கொளத்தூர் எவர்வின் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணம் மற்றும் கல்வி உபகரணங்களுடன் கூடிய புத்தக பைகள் வழங்கி பேசியதாவது: தமிழ்நாடு முழுக்க சுற்றி கொண்டிருந்தாலும் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் முடிந்த அளவுக்கு 10 நாட்களுக்கு ஒரு முறையோ வாரத்துக்கு ஒரு முறையோ கொளத்தூருக்கு வந்து விடுகிறேன். கொளத்தூருக்கு வந்தாலே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. எனக்காக கொளத்தூரை பாதுகாக்கக்கூடியவராக அமைச்சர் சேகர் பாபு இருந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளிலும் என்னுடைய தொகுதிகள் தான் இருந்தாலும் கொளத்தூர் தொகுதியை பொறுத்தவரைக்கும் நம்முடைய பணிகளால் ஒரு முன்மாதிரி தொகுதியாக மாறிக்கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் கொளத்தூர் தொகுதியில் புதிய வட்டாட்சியர் அலுவலகம், புதிய காவல் துணை ஆணையர் அலுவலகம், புதிய காவல் நிலையம், புதிய தீயணைப்பு நிலையம், புதிய சார்பதிவாளர் அலுவலகம் ஆகியவை விரைவில் அமைய இருக்கிறது. இது கொளத்தூர் தொகுதிக்கு மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் பல தொகுதிகளுக்கு வர இருக்கிறது. ஆளுங்கட்சி மட்டுமல்ல, எதிர்கட்சி மட்டுமல்ல, அனைத்து 234 தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவசரமாக உங்களுடைய தொகுதிக்கு முதற்கட்டமாக 10 திட்டங்களில் எதை உடனடியாக நிறைவேற்ற முடியுமோ இந்த ஆண்டிற்குள் நிறைவேற்றி தருகிறோம் என்று சொல்லி அதை அறிவித்து அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்கி அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாமல் எதிர்கட்சியினர் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதிகளுக்கும் கூட முக்கியத்துவம் தந்து திட்டங்களை எல்லாம் வரிசைப்படுத்தி, முறைப்படுத்தி, விரிவுபடுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. இந்த ஆட்சி திமுகவுக்கு ஓட்டு போட மக்களுக்காக மட்டுமல்ல, ஓட்டு போட தவறியவர்களுக்கும் சேர்த்து, அதாவது ஓட்டு போட்டவர்கள் மகிழ்ச்சியடைய வேண்டும், ஓட்டு போடாதவர்கள் ஐயையோ இப்படிப்பட்ட ஆட்சிக்கு போடாமல் விட்டுவிட்டோமே என்று வருத்தப்படக்கூடிய அளவிற்கு எங்கள் ஆட்சி இருக்கும் என்று முன்பு சொன்னேன். அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு திட்டங்கள், குறிப்பாக ஐயா பொன்னம்பல அடிகளார் சொன்னார்கள், இதுவரைக்கும் அறநிலையத்துறையில் இப்படி ஒரு அமைச்சர் இருந்து பணியாற்றியதை நான் பார்த்ததே கிடையாது என்று அருமையாக சொன்னார். அந்த அளவிற்கு தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையில் சார்பில் இதில் அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர்பாபு மற்றும் அவருடன் துணையாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். அதில் சில முக்கிய திட்டங்களை மட்டும் தலைப்புச் செய்திகளாக சொல்ல விரும்புகிறேன். இதுவரை 1921 திருக்கோவில்களில் குடமுழுக்கு நடத்தி இருக்கிறோம். ரூபாய் 6 கோடியே 147 கோடி மதிப்பிலான கோவில்கள் சொத்துக்களை மீட்டுள்ளோம். அது மட்டுமில்லாமல் கோயில்கள் சார்பில் 10 கல்லூரிகளை உருவாக்குகிறோம். அதில் ஒரு கல்லூரி தான் மயிலை கபாலீஸ்வரர் கல்லூரி.
இறைப்பணியோடு சேர்ந்து கல்வி பணியையும் அறநிலையத்துறை செய்கிறது. இந்த நிகழ்ச்சியில் 748 மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணமும் கல்வி தேவையான கருவிகளையும் வழங்கியுள்ளோம். கடந்த 2021 நவம்பர் மாதம் 2ஆம் நாள் இந்த கல்லூரியை திறந்து வைத்ததிலிருந்து கடந்த 3 ஆண்டுகளில் 1405 மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணம் மற்றும் கருவிகளை வழங்குகிறோம். ஜாதி, மதம், பொருளாதாரம், சமுதாய சூழல் என்று எதுவுமே ஒருவரது கல்விக்கு தடையாக இருக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய எண்ணம். கல்விதான் யாரும் திருட முடியாத சொத்து. இதைத்தான் தொடர்ந்து மாணவர்களிடம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். படிப்பு, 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 இது மட்டும்தான் உங்களுடைய கவனத்தில் இருக்க வேண்டும். கல்விக்காக எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது. முக்கியமாக இதுவரைக்கும் அரசு பள்ளியில் படித்து உயர்கல்விக்கு வரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தில் 2,73,000 மாணவிகள் பயன்பெற்று வருகிறார்கள். அடுத்து இதுபோல மாணவர்களுக்கு ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை வருகின்ற 9ஆம் தேதி கோவையில் தொடங்க வைக்க உள்ளேன். படிப்புடன் சேர்ந்து பல்வேறு திறமைகளையும் தமிழ்நாட்டு மாணவர்கள் சமுதாயம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில்தான் நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அரசு தரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டு மாணவர்கள் முன்னேற வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். விழாவில் அமைச்சர்கள் பொன்முடி, சேகர்பாபு, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, பொன்னம்பல தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் என பலர் கலந்து கொண்டனர்.